இயற்கையான வானம் தானப்பா, இயற்கையான பூமி தானப்பா, இயற்கையான காற்றில் தானப்பா, அனைத்து உயிர்கள் வாழ்வு தானப்பா. இயற்கையான வானம் தானப்பா, இயற்கையான பூமி தானப்பா. இருக்கும் வரை நன்மை செய்வோம், எல்லார்க்கு உதவி புரிவோம். இருக்கும் வரை நன்மை செய்வோம், எல்லார்க்கு உதவி புரிவோம். உண்டு வாழும் உயிர்கள் தானப்பா, நாம் உணவளித்து உதவ வேண்டும்பா. இயற்கையான வானம் தானப்பா, இயற்கையான பூமி தானப்பா, இயற்கையான காற்றில் தானப்பா, அனைத்து உயிர்கள் வாழ்வு தானப்பா. மழையை நம்பி வாழும் பசுமைகள், பசுமை நம்பி வாழும் உயிர்கள். மழையை நம்பி வாழும் பசுமைகள், பசுமை நம்பி வாழும் உயிர்கள். பொருள் இருப்பவர்கள் உதவி புரியணும், அதுவே மகிழ்ச்சி தானப்பா. இயற்கையான வானம் தானப்பா, இயற்கையான பூமி தானப்பா, இயற்கையான காற்றில் தானப்பா, அனைத்து உயிர்கள் வாழ்வு தானப்பா.